Praise the Lord. திருப்பாடல்கள் 40 இறை வார்த்தை 11. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும், உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பவனாக. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளில் கூட இறை வார்த்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களை நீ பாதுகாக்கணும் தகப்பனே. உமது பேரிரக்கத்தை எங்கள் மீது நீ காட்ட மறுக்காதேயும் தகப்பனே. நாங்கள் கடந்த நாட்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றிலிருந்தும் இந்த நாளில் கூட உன் பாதத்தில் அமர்ந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறப்பா. எங்களை மன்னியும் ஆண்டவரே, மன்னிக்கும் இறைவனே, எங்களை மன்னியும் சுவாமி. நன்றி மறந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. வெளிவேடமாய் வாழ்ந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. எங்களின் பேராசைக்காக எங்களை மன்னியும் சாமி. சினத்தோடு வாழ்ந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. எங்களின் வீண் பெருமைக்காக எங்களை மன்னியும் சாமி. எங்களின் ஆணவ செயல்களுக்காக எங்களை மன்னியும் சாமி. பிறரை பழிவாங்கும் எண்ணத்திற்காக எங்களை மன்னியும் சாமி. புரணியால் தீமையை வருவித்ததற்காக என்னை மன்னியும் சாமி. பொறாமையினால் பிறரை வெறுத்ததற்காக என்னை மன்னியும் சாமி. எங்கள் செயலில் சோம்பேறியா இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. தன்னடக்கமின்றி புரணி பேசியதற்காக எங்களை மன்னியும் சாமி. ஆம் தகப்பனே, அப்பா, நீர் எங்களை மன்னிக்கிறவர் ஐயா, மன்னிக்கிறவர் ஐயா. எங்களை புறம்பே தள்ளி விடாதீங்க தகப்பனே. உடைய பேர் இரக்கத்தை எங்கள் மீது பொழிங்க ஆண்டவரே. அப்பா, நீ சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த சீடரின் காலடிகளை நீர் கழுவினீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சீடர்கள் பாதத்தை கழுவி முத்தமிட்டீர் தகப்பனே. அப்பா, உம்மை போல கடவுள் இந்த உலகத்துல யாருமே இல்லை என்று நாங்கள் இந்த நாளில் உணர்கிறோம் தகப்பனே. நீ சொல்லியிருக்கிறீங்க, நான் எப்படி இருக்கேன், தாழ்மையா தாழ்ச்சியா இருக்கணும், அதுபோல நீங்களும் பிறரிடத்துல தாழ்ச்சியா இருங்கன்னு சாகும் தருவாயில் இறக்கும்போது கூட நீர் சீடர்களின் காலடிகளை கழுவி எங்களுக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தீர். நீர் எவ்வளவு இரக்கம் நிறைந்த தெய்வம் என்பதை நாங்கள் உணராமல் வாழ்கிறோம் தகப்பனே. நாங்களும் ஆண்டவரே மேட்டிமையான வாழ்க்கை தான் வாழ ஆசைப்படுகிறோப்பா. தாழ்மையான வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் யாருக்கும் தாழ் பணிந்து போக மாட்டோம். நாங்கள் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டோம். நாங்கள் எப்போதும் ஒரு தனித்துவமான மக்களாய் வாழ ஒவ்வொருவரும் ஆசைப்படுகிறார் தகப்பனே. ஆனால் நீர் எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறீங்க. உம்முடைய சீடர்களை காலடிகளை கழுவி இருக்கிறீங்க, முத்தமிட்டிருக்கீங்க. அப்போ பாரு, ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வாறு செய்யும் போது நாமும் அப்படிப்பட்ட மனநிலையில மாறணும்.
நாமும் பிறருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழணும். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாதபடிக்கு நம்ம வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுங்க. ஏழைகளை பார்க்கும்போது, எளியவர்களை பார்க்கும்போது நாங்கள் அவருக்கு ஓடோடி உதவி செய்கிற அந்த எண்ணத்தை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் அப்பா பாதம் அமர்ந்து கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே உணவுக்காக தவித்து கொண்டிருப்பாங்க. ஒருவேளை உணவு கிடைக்கலையே, காலையிலேருந்து இந்த இரவு பொழுது எனக்கு வேலையும் கிடைக்கல, உணவும் கிடைக்கல என்று பசியோடு பட்டினியோடு வாடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஏற்ற நேரத்தில் உணவளிக்கக்கூடிய அந்த ஒரு மனதை, இரக்கம் நிறைந்த மனதை நீர் எங்களுக்கு இந்த நாளில் தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. பிறரோடு பகிர்ந்து வாழக்கூடிய வல்லமை தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.